அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீன் வயிற்றில் உயிர் வாழ்ந்த யூனுஸ் நபி அவர்களின் மூணாவது பாகம். தங்களுடைய நம்பிக்கை பலனளிக்கக்கூடிய விதத்தில் வேதனை வருவதற்கு முன்னர் வேதனை வேதனையின் அறிகுறியை கண்டதும் நம்பிக்கை கொண்டு வேதனையிலிருந்து தப்பித்து கொண்ட யூனுசுடைய மக்களைப் போல மற்றொரு ஊரார் இருக்க வேண்டாமா? அதாவது மற்றொரு ஊரார் இருக்க வேண்டாமா? அவர்கள் வேதனையின் அறிகுறியை கண்டதும் வேதனை வருவதற்கு முன்னதாகவே நம்பிக்கை கொண்டதினால் இம்மையில் இழிவுபடுத்தும் வேதனையை அவர்களை விட்டு நாம் நீக்கிவிட்டோம். அன்றி சிறிது காலம் சுகம் அனுபவிக்கவும் அவர்களை நாம் விட்டு வைத்தோம். திருக்குர்ஆன் பத்து தொண்ணூத்தி எட்டில் பதிவாகியுள்ளது. அந்த ஊர் இன்னும் சிறிது நேரத்தில் அழிந்துவிடும் என்று எதிர்பார்த்திருந்த யூனுஸ் நபி மேகங்கள் கலைந்து சென்றதும் கவலை கொண்டார்கள். தனக்கு அல்லாஹு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லையே என்ற ஆதங்கம் அவர்கள் மனதில் மேலோங்கியது. அல்லாஹுவை பொறுத்தவரை நபிமார்கள் அவன் தூதுவர்கள் மட்டும்தான் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று இறைவனை அவர்கள் நிர்பந்திக்க முடியாது. இறைவன் நாடியதே நடக்கும் என்பதற்கும் இது ஒரு பாடமாக அமைந்தது. ஆனால் மனதில் கோபம் கொண்ட யூனுஸ் நபி கடற்கரைக்கு சென்று அங்கு நின்றிருந்த கப்பலில் ஏறி அந்த ஊரை விட்டே செல்ல முயன்றார். இந்த செயல் பிடிக்காத காரணத்தினால் யூனுஸ் நபியை சோதிக்க அல்லாஹு முடிவு செய்தார். அல்லாஹுவின் கட்டளைக்கிணங்க அந்த கப்பல் நகர மறுத்தது. அக்கால வழக்கப்படி திருவுடல சீட்டு போட்டு அதில் யார் பெயர் வருகிறதோ அவரை கடலில் தூக்கி எறிந்து விடுவார்கள். கடலுக்கு பலி கொடுத்து விட்டால் கப்பல் நகர்ந்துவிடும் என்ற மூட நம்பிக்கை மக்களிடம் இருந்தது. இதன்படி மூன்று முறை சீட்டு எழுதி போட்டு இதில் யூனுஸ் நபியின் பெயரே தொடர்ந்து வந்தது. எனவே எல்லோரும் முடிவு செய்து யூனுஸ் நபியை கடலில் எறிந்தனர். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.